இப்போ அவர் தானங்க அதை கூட்டி வச்சாரு. ஆமாங்க, அறுவை சிகிச்சை செய்யும் போது மயக்க மருந்து கொடுத்து தான் அறுவை சிகிச்சை பண்ணி ஆகணும். மருந்து கொடுக்காம அறுவை சிகிச்சை பண்ண முடியுமா என்ன? நம்மகிட்ட ஆணவம் என்கிற கட்டி இருக்குது, அதை நீக்கணும். மாயை என்கிற மயக்கத்தை கொடுத்து தான் அந்த கட்டியை நீக்கணும். இது சிகிச்சை முறை. நீங்கள் மருந்து கொடுத்தீங்க டாக்டர், எனக்கு ஒன்றுமே தெரியல, பேசாமல் அந்த மருந்தையே கொடுத்துருங்க, நான் அப்படியே இருந்துக்கிறேன்னு சொன்னா, யோ எஞ்சி போயா முதல்ல அப்படின்னு வர டாக்டரு. ஏன் அந்த மருந்தே ஒரு அளவை மிஞ்சி போச்சுன்னா கோமாவுக்கு போயிடுங்க. அனஸ்தீசியான்னு என்னமோ பேர் சொல்கிறாங்க அதுக்கு மருத்துவத்துறையில். அது கொடுத்து தான் நமக்கு சிகிச்சை பண்ணுவாங்க. அந்த மருந்தை அளவோடு கொடுக்கணும். குறைஞ்சாலும் வம்பு, கூடுனாலும் வம்புங்க. அதுக்கு தனி டிபார்ட்மெண்ட்டு, எல்லா டாக்டரும் கொடுக்க மாட்டாங்க, மறந்துடாதீங்க. ஆப்ரேஷன் தேட்டரில் அதை கொடுக்கறதுக்குன்னு ஒரு மருத்துவர் இருப்பார். அவர் தான், அதான் அவர் ஸ்பெஷலிஸ்ட். அவர் வந்து என்ன சிகிச்சை, அவருக்கு என்ன தேவை, எத்தனை மணி நேரத்தில் சிகிச்சை நிறைவு செய்யப்படும். 5 மணி நேரம் சிகிச்சை ஆகும்னா 6 மணி நேரத்துக்கு உங்கள் அறிவை மயக்கி வைக்கிற அளவுக்கு தான் கொடுப்பாங்க. ஒருவேளை ஒரு டோஸ் கொஞ்சம் சேர்த்து போச்சுன்னு வச்சுக்குவேன், திருப்பி வரமாட்டார். இனி அனஸ்தீசியா கொடுக்குற வந்தாலும் காப்பாற்ற முடியாது டாக்டருங்க. ஏன் கோமாலேயே இருப்பார் அவர். கொஞ்சம் மருந்து தவறாக கொடுத்துட்டா காப்பாற்ற முடியாதுங்க. இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. இதுதான் மருத்துவ கூறு, மறந்துடக்கூடாது. அப்போ ஒரு கட்டியை நீக்கிறதுக்கு இல்லைங்களா, ஒரு நம்ம இருக்கிற உடம்புல ஒரு பகுதியை நீக்கணும்னா மயக்க மருந்து கொடுத்து தானே நீக்கி ஆகணும். மயக்க மருந்து கொடுக்காம நீக்கிறதுக்கு நம்ம என்ன அவ்வளவு தெளிவாக இருக்கிறோம் நமக்கு? இல்லையே. ஆனால் நீக்கின பிறகு வலிக்குதா இல்லையா? எப்போ தெளிஞ்ச பிறகு தெரியுது வலிக்குது, ஐயோ இங்கே வலிக்குதே. ஏன்? ஆறிடும் ஆறிடும் ஆறிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆறிச்சு, ஆறிடுச்சு. இப்போ வலி இல்லை, துன்பம் இல்லை. ஆனால் வடு இருக்குதுல்ல, காயமான வடு இருக்குதா? இருக்குதே. அது போகுமா? போகாதியா, இருக்கும். ஏன்? அந்த வடுவை பார்க்கும்போதெல்லாம் ஆகாத ஒன்று உள்ளே இருந்துச்சு, ஒவ்வாமை ஒன்று இருந்துச்சு, அதை கிழிச்சிருக்கிறாங்க, எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நினைவு வருமா இல்லையா? அப்போ இதுதான் மருத்துவ முறை. ஒன்றை நீக்கணும்னா டைரக்டியாக நீக்க முடியாது, அதுக்கு ஒன்று கொடுத்து மயக்கத்துக்கு ஆட்படுத்தி அப்போ நமக்கு இறைவன் எது? ஆணவம் என்கிற கட்டியை நீக்க மாயை என்ற மயக்கத்தை கொடுத்து தானே நீக்கணும். நீங்கள் அந்த மயக்கத்தை கொடுத்து தற்காலிக மயக்கம் என்பதை மறந்து போட்டு இதே மயக்கமே எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, நான் இப்படியே இருந்தால் நல்லா இருக்குன்னு சொன்னால் நியாயமா இது? நியாயம் இல்லை. எனவே இதெல்லாம் ஒரு பகுதிங்க. அதாவது சாப்பிட்றோம், கிடக்கிறோம். ஒவ்வொரு நம்ம ஒரு குழந்தை பருவத்தில் விளையாண்டுட்டு இருந்தோம், தெருவில் விளையாண்டுட்டு இருந்தோம், கிரவுண்டில் விளையாண்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி 50 வயசு போய் தெருவில் விளையாண்டுருப்போம். ஏன் கடந்து வந்தாச்சு. அது அன்னைக்கு. அப்படி மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் பக்குவத்தை நோக்கி போய் பயணித்து கொண்டு இருக்கோம். நேற்று, இன்னைக்கு, நாளை இன்னும் மேம்படணும், இன்னும் அறிவு மேம்படணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இந்த செருக்கை விட்டுட்டு அவன் சீவாதத்தை அணையும் என்ற இலக்கில் ஓடணும்.
அது வினைச்சார்பு காரணமாக சிலது நமக்கு அது வந்து போகும். வரும்போது திருவருள் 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 அப்படியே ஒரே அந்த ஒரு சொல்லு தாங்க மந்திரம். நீங்கள் அதை விட்டுட்டு வேற எந்த சொல்ல கருதுனாலும் வினையாயிடும். திருவருள் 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 அப்படிங்கிற தாரக மந்திரம் நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நுகர்ச்சிக்கும் திருவருள் திருவருள். ஏன் அவனையன்றி ஒன்றையும் செய்யான் ஆகலான்னு படிச்சோமா இப்போ இல்லையா? அவனை விடுத்து ஒன்றையும் நுகர மாட்டோம். அப்போ அந்த கருத்தை தான் இப்போ சொல்லார். எனவே உடம்பு நாம் அல்ல, இந்திரியம் நம் வழியில் செல்லாது, அவை வழியாக உணர்த்த ஊட்டப்படுவதும் எது? மாயேயமே. ஆக வழி நாம் அல்ல. இதுக்கு என்ன பொருள் கொடுத்துக்கிறாரு? பொறிகள் வழி நுகரப்பெறும் நுகர்ச்சி பொருளும் மாயேயமே அல்லாமல் நாம் அல்ல. இந்த வரி புரியுதான்னு பார்த்துக்கொள்ளுங்க. நாம் அல்ல இந்திரியம். அடுத்தது நம் வழி அவை இல்லை, அந்த வழி நாம் அல்ல. அப்போ அந்த இந்திரியத்தின் வழி நுகர்ச்சிக்கு உரிய பொருள் நாம் நுகரல, நாம் நுகர்ந்தது மாயேயத்தை அப்படின்னு உணர்ந்து கொள்ளணும். சரி, நீ அடுத்தது பாருங்க. நாமும் அரண் உடைமை. நாம் அரண் உடைமைன்னு சொல்லல, நாமும். அப்போ இன்னொன்று ஏதோ இருக்க மாட்டிருக்குதே, எது? மாயை அவனுக்கு அவனுடைய அருள் நிலையில் அதுவும் அவனுக்கு அடிமை தான். ஆனால் அடிமைன்னு சொல்லக்கூடாது, உடைமைன்னு சொல்லணும். ஏன்? அறிவு பொருள் இறைவனுக்கு அடிமை, அறிவற்ற பொருள் இறைவனுக்கு உடைமைன்னு பேர். அடிமையும் உடைமையும் ரெண்டும் ஒன்று தான். ஆனால் அடிமை என்பது தான் அடிமை என்று அறிந்திருக்கும், உடைமை தான் உடைமை என்று உணராமல் நிற்கும். எனவே அது உடைமை பொருள். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க, அடிமை உடைமை என்பதில் அறிந்திருக்கக்கூடிய பொருள், அறிவுடைய பொருள்கள் இறைவனுக்கு அடிமை, அறிவில்லாத பொருள்கள் இறைவனுக்கு உடைமை. எனவே இந்த உடம்பு இறைவனுக்கு உடைமை, நாம இறைவனுக்கு அடிமை. அடிமைக்கு உடைமையை கொடுத்துருக்கிறான். நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? நான் அடிமை என்பதை மறந்துட்டு நான் எஜமானன் என்றதுனால இது என் உடைமைன்னு நினச்சிட்டீங்க. ஐயா, இது நம்ம உடைமை இல்லை, இது அவன். இந்த உடம்புக்கு எஜமானன் யாரு? அவன். ஏன் அவனுடைய உடைமையை நீங்கள் நம்ம உடைமைன்னு கருதலாமா? நம்ம உடைமைன்னு கருதுனீங்கன்னா மயக்கம், அதுக்கு பேர் தான் வினை. அதனால் வருவது வினை. இது நான் இறைவன் அடிமை. நீங்களே அடிமைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்கிறதுல யாருக்கு? அவனுக்கு. அதனால் அன்றே எந்த ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலேயோ. எப்போ உன் காலில் விழுந்தனோ நான் உன் திருவடிக்கு அடிமைன்னு சொன்ன பொழுது நான் மட்டுமா, நான் சம்பாரிச்சதெல்லாம் உனக்கு தாயா. அப்போ அந்த வீடு, அந்த பொருள் எல்லாம் யாருக்கு? எல்லாம் குருநாதா உனக்கு. நான் உன் அடிமை, அதெல்லாம் உன்னுடைய உடைமை. நான் கொடுத்துட்டேன், இனி என்னது என்பது ஒன்று இல்லை. என்னதுன்னு சொன்னால் எனக்கு நீதாயா இருக்க.
இந்த சரண்டர் தான் மாணிக்க வாசகராக அவரை ஆக்கியது. நம்மளை எது ஆக்காமல் இருக்குது? இந்த நினைப்பு தான் நம்மளை மாணிக்க வாசகராக ஆக்காமல் இருக்குது. ஏன் நம்மளால் அழ முடியல? இப்போ திருவாசகம் படித்தா ஏன் அழுகை வரமாட்டேங்குது? நான் என்கிற நினைப்பு எனக்கு இன்னும் போகலைங்க, அதனால் அழ முடியல. நான் அந்த நினைப்பு ஒரு சுக்கு நூறாக போச்சுன்னு வச்சுக்கங்களேன், நமச்சிவாய வாழ்கன்னா அழதான் தோணும். இது நீங்கள் படிக்க படிக்க உணர முடியும். எனவே உடம்பு நாம் அல்ல, இந்த இந்திரியம் நமது உடைமை அல்ல, நாமும் அவனுடைய அடிமை. அதுதாங்க சொன்னார். எனவே வினைகளை ஈட்டியும், அது உரை எப்படி கொடுத்துக்க பாருங்க, நாமும் அரண் உடைமை, வினைகளை ஈட்டியும் நுகர்ந்து வரும் நம்முடைய அறிவும் செயலும் இறைவன் இயக்கப்படி செயல்படுவன. இதை விட எப்படி புரிய வைப்பதுக்கு வேற வழியே இல்லை. இது அவர் மெய்கண்டார் நமக்கு எத்தனை பாடுபடுறார் பாருங்க. நம்ம அறிவு செயல்படுவது அவன் ஆணை வழி. நமது அறிவும் செயலும் இறைவன் இயக்கப்படி செயல்படுகின்றன. நமக்கென்று சுதந்திரம் இல்லை, எனக்கென்று தனி சுதந்திரம் இல்லை. அப்ப இன்னைக்கு இறைவன் எனக்கு எதை அறிவிக்க வேண்டும் என்று கருதுகிறானோ அதுதான், எனக்கு எதை ஊட்ட வேண்டும் என்று கருதுகிறானோ அதுதான் எனக்கு அனுபவமாக வரும். அவன் ஊட்டாதது எனக்கு அனுபவமாக வாராது. இதை நாம் உணர வேண்டுமா இல்லையா? புத்தகம் படிக்கும்போது எல்லாமே உணர்வோம். வீட்டுக்கு போனோன்னே புத்தகத்தில் படித்ததெல்லாம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அது பாட்டு தனியாக நின்றுடும். அப்படி தனித்து பார்ப்பதனால தான் இடர்படுகிறோம். எதுவாக இருப்பினும் இந்த பிறவி அவனுக்கு பணி செய்கிறதுக்காக கிடைக்கப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் பெற வேண்டிய ஒரு பொருள் ஒன்று இருக்குமானால் அது ஒரே ஒரு பொருள், அது சிவம். அவ்வளோதான். அது ஒன்று தான் நமக்குள்ளே திரும்ப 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 இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன் நம்ம தான் நம்ம அறிவு மறந்து போகிற அறிவாச்சே, அதனால் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. அது ஒன்று உங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி கொண்டு வந்து நின்றுடும். சொல்றார், நாம் சுதந்திரமுடையவர் அல்ல. எனவே சொல்றார், எனவே முதல்வன் வழியில் செயல்படும் அடிமைத்தன்மை உடையவராவோம். முதல்வன் வழியில் செயல்படும் அடிமைத்தன்மை உடையவர் ஆவோம். ஆம் என்னில் இதை நீ உணர்ந்தாயானால் இத்தகு நிலையே உண்மை என்று உணர்தல். அப்படி எவன் நிற்கிறானோ அவனுக்கு பேர் தான் இறைப்பணியாளன்னு பேர். இறைப்பணியார்க்கு, இறைவன் பணிகளை செய்கின்ற அடியவருக்கு. எது? நான் அவனுடைய அடிமை, என்னை இயக்குவது அவன்தான் இயக்குறான் என்று கருதி எவன் பணி செய்கிறானோ அந்த பணிக்கு பேர் இறைப்பணின்னு பேர். நம்ம இறைப்பணின்னு பேரை வச்சுக்கிட்டு யார் செய்தது? ஃபேனில் 4 காத்தாடியில் 4 பக்கம் பேர் எழுது, நான் தான் கொடுத்தேன்னு எழுது, அது பேர் இறைப்பணியா என்ன?
இல்லை. லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா கல்வெட்டில் பேர் போடுவோம். கொடுத்தா புடி பேரை போடு, அதுக்கு பேர் இறைபணி. என்ன கோயில் கட்டுறக்கா கொடுத்துருக்கணுங்க, நம்ம தான் 1 லட்சம் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பேரை போட்டு வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொடுத்தது இறைபணியா என்ன? சிவஞான போதத்தின் பார்வையில் அது இறைபணி அல்ல. இது சாமி பல கோடி கொடுத்துருக்கிறார். எதுக்கு? அவரு கொடுத்தது. இப்போ நான் 1 லட்சம் யாரு கொடுத்தேன்? அவரு கொடுத்தேன். அவரு கொடுத்தது அவருக்கு கொடுக்குறேன். பேரெல்லாம் போடாதப்பா, இந்த வச்சுக்க, அவ்வளோதான். என்னை வெளிப்படுத்திக்காமல் நான் செய்தேன்னா அது இறைப்பணி. என்னை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி நான் செய்கிற பொழுது இறைப்பணியே செய்தாலும் அது இறைபணி அல்ல. இது முதல்ல நம்ம சிவஞான போதம் படிக்கிற ஒவ்வொருத்தரும் உணரணும். நான் செய்கிறேன் நான் செய்கிறேன் என்று செய்கிற எந்த, நீங்கள் அபிஷேகமே பண்ணீங்கன்னா கூட அதுக்கு பேர் இறைபணி அல்ல. ஆனால் அதே சமயத்தில் இறை எல்லாம் அவன் இயக்குகிறான், அவன் ஆணை வழி நாம் செயல்படுகிறோம் என்று கருதி நீங்கள் கோயிலில் தெருவை கூட்டிகிட்டு இருந்தீங்கன்னா கூட அது இறைபணியாக கருதப்படும். சாமி கிட்ட போய் பூசை பண்ணால் கூட இறைபணி ஆகாது. எப்போ நான் செய்கிறேன்னு நினச்சி செஞ்சோம்னா, தெருவை கூட்டிகிட்டு இருந்தால் கூட இது இறைவன் கொடுத்த வாய்ப்பு நினச்சி கூட்டினீங்கன்னா அது சிவப்பணியாக கருதப்படும். எங்கே சிக்கல் இருக்குன்னு நீங்கள் தான் பார்த்துக்கணும். இந்த வேறுபாட்டை உணரணும். உணர்ந்தால் மட்டும் பத்தாதுங்க, அதில் நிற்பதற்கு முயலணும். எனவே நாம் எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் அல்ல. நமக்கு கொடுத்திருக்கிற உடம்பு நம்மளுடைய சொல் பேச்சு கேட்பது அல்ல. இது அவனுடைய உடைமை, உயிர் அவனுடைய அடிமை. எனவே அடிமைக்கு என்ன அதிகாரம்? என்னதோ இங்கு அதிகாரம் கேட்டாரா இல்லையா மாணிக்கவாசகர்? காயத்து இடுவாய் உன்னுடைய கழக்கியில் வைப்பாய் கண்ணுதலே. அது உன் வேலைப்பா, என் வேலை இல்லை சுவாமி. நீ கொடுக்கிற வேலையை செய்வது தான் என் வேலை. அதுதான் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் வென்றாலும் துயின்றாலும் விழித்தாலும் இமைத்தாலும் மன்றாடு மலர்பாதம் ஒரு காலும் மறவாமை. அவங்க தான் தொண்டர் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால் எத்தணுவில் பாருங்க, அடுத்து சொல்வார், எத்தணுவில் நின்றும் வினையில்லை. யார் ஒருவன் அந்த முறையை உணர்ந்து பணி செய்கிறானோ, இறைபணியார் இறைவன் பணிகளை செய்கின்ற அடியவர்க்கு எத்தணுவில் நின்றும் வினையில்லை. அவர் எந்த உடம்பில் நின்று எந்த செயலை செய்தாலும் அவற்றால் உண்டாகும் பந்தம் இல்லை. முன் செய் வினையும் தருவான் முன், முன் செய்த பிராதத்த வினையும் அதனை கூட்டுவிக்கின்ற இறைவன் முன்னிலையில் உடல் அளவாய் கழியும்.
எனவே இறைப்பணி என்பதற்கு என்ன அழகான பொருள் கொடுத்திருக்கிறார் என்பதை ஒரு முறை அல்லங்க, பல முறை படித்து பாருங்க. அப்படி படித்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இவற்றில் அழுந்தாமல் நிற்கிற ஒரு உபாயம் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை ஐயா இந்த பத்தியில் கொடுத்து கொஞ்சம் புரியலீங்களேன்னு நினச்சவங்களுக்கு அடுத்த பத்தியில் படித்து பார்த்துங்க. நான் வேகமாக படிக்கிறேன், வாங்கிக்கொள்ள முடியுங்க, வாங்கிக்கொள்ளுங்க. சிவனுடைய அறிவே அன்றி உயிராகிய தனக்கு தனி அறிவு இல்லை என்றும், சிவனுடைய செய்கையே அன்றி தனக்கு தனி செயல் இல்லை என்றும் உணர்ந்து சிவபெருமானுடைய திருவடி ஞான பரப்பு அடங்கி பேரின்பத்தை பெற்றேன் என்று கருத வேண்டும். திருவடி ஞானப்பரப்புள் நில்லாமல் விட்டு நீங்கினால் உலக வாதனை வந்து தாக்கும். அது தாக்கவே விருப்பு வெறுப்பு தோன்றும். அவை தோன்றவே பிறவிக்கு காரணமாகிய பெத்த நிலை மீண்டும் தோன்றும். எனவே இவ்வாறு வாராதிருக்க இறைபணியில் சலியாது நிற்றல் வேண்டும். விரிவை மீண்டும் படித்து அறிந்து கொள்க. ரெண்டாவது வெண்பாக்கு வந்துடுவோம்.